ஆதியாகமம் 17வது அதிகாரம் 5வது வசனத்தை பாருங்களேன். ஆபிரகாம் ஐயாவுக்கு ஆண்டவர் ஆபிராம் எண்ணப்படாமல் இனி உன் பேர் ஆபிரகாம் எண்ணப்படுகிறார். இந்த ஆபிராம் எண்ணப்படுகிற வார்த்தைக்கு நடுவாக ஒரு ரா இருக்கிறது. இந்த ராவை தள்ளிவிட்டு, அந்த துணைக்காலை தள்ளிவிட்டு நடுவாக தன்னுடைய பெயருக்கு உண்டான ஒரு கா என்கின்ற இனிஷலை பொருத்துகிறார். இதன் மேல் ஒரு அபிஷேகம் இருக்கிறபடினால் இங்கு ஒரு வாக்குத்தத்தம் உருவாகிறது. இனி உன் பேர் ஆபிராம் அல்ல, உன் பேர் ஆபிரகாம் எண்ணப்படும். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்று ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அப்படியே 15வது அதிகாரத்தில் தன் மனைவியாகிய சாராயை இனி உன் பேர் சாராய் அல்ல என்று அந்த ஈயை எடுத்துவிட்டு பதிலாக இல்லை பொருத்துகிறார். உன் பேர் சாராள் எண்ணப்படும். சாராள் எண்ணப்பட்ட நிமித்தமாக ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் வைக்கிறார். நான் அவளை ஆசீர்வதித்து அவளால் உனக்கு ஒரு குமாரனை தருவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாகும், அவளாலே ஜாதிகள் ராஜாக்கள் உண்டாகும், அவளை ஆசீர்வதிப்பேன் என்றார். இன்றைக்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டுமென்றால் உனக்குள்ளோ ஒரு மாற்றம் வேண்டும். உன் மாற்றத்தை தேவன் எதிர்பார்த்து உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.